நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் உள்ள ராஜகோபால சுவாமி திருக்கோயில் தாங்க. ரொம்ப ரொம்ப அழகான அற்புதமான விசேஷமான கோயிலுங்க. கேரளாவில் உள்ள குருவாயூர் கோயிலை போலவே இந்த கோயில் இருக்குங்க. இந்த கோயிலை தட்சிண துவாரகன்னு அழைப்பாங்க. ரொம்ப அழகான திருக்கோயில். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். கோயில் திருப்பணி நடந்துகிட்ருக்கு. இந்த கோயில் மொத்தம் இருபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் இருக்கிற கோயிலுங்க. ரொம்ப பெரிய கோயில், ரொம்ப பெரிய இடம். தூரத்துலேருந்து பார்த்தாலே ராஜகோபுரம் அப்படி தெரியுங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஆலயத்தின் மூலவரின் திருநாமம் வாமதேவ பெருமாள், உற்சவரின் திருநாமம் ராஜகோபால சுவாமி, தாயார் செங்கமலவல்லி தாயாருங்க. தாயாருக்கு செண்பகலட்சுமி, படிதாண்டா பத்தினி, ஹோமம் புஜ நாயகின்னு பல பேர் உண்டுங்க. உற்சவரோட பேர்ல தான் இந்த கோயிலை அழைக்கிறாங்க ராஜகோபால சுவாமி திருக்கோயில்னு. ஸ்டாண்டுக்கு பக்கத்துல தான் கோயில்.
கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா
கிருஷ்ண அவதாரம் நடைபெற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் தென்பகுதியில் கோபிலர், கோபிலையர் என்ற இரண்டு முனிவர்கள் வந்து இருந்தாங்க. அவங்க கண்ணனின் லீலைகளை கேட்டு அவரை பார்க்கணுன்னு துவாரகையை நோக்கி புறப்பட்டு போனாங்க. அப்போ அந்த வழியில் இரண்டு முனிவர்களையும் நாரதர் சந்தித்தார். கிருஷ்ண அவதாரம் முடிந்து விட்டதாக ரெண்டு பேர்கிட்டையும் சொன்னார். அதை கேட்டு ரெண்டு முனிவர்களும் வருத்தம் அடைஞ்சிட்டாங்க. அவர்களை ஆறுதல் படுத்தி நாரதர் என்ன சொன்னார்னா, ரெண்டு பேரையும் கிருஷ்ணன் நினைத்து தவம் இருக்கும்படி அறிவுறுத்தினார். அதன்படியே முனிவர்கள் இருவரும் கடுமையான தவத்தில் ஆழ்ந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் கிருஷ்ண பகவான் காட்சி தந்தார். அவரிடம் தங்களின் லீலைகளை காட்டி அருளும்படி முனிவர்கள் வேண்டினார்கள். அதன்படி கிருஷ்ணர் தன்னுடைய முப்பத்தி ரெண்டு லீலைகளை காட்டி அருளினார்கள். பின்னர் முனிவர்களின் வேண்டுதலுக்காக இந்த தலத்தில் கிருஷ்ணர் எழுந்தருளினார். இதுதான் தல வரலாறு. இந்த கோயில் பதினாறு கோபுரங்கள், ஏழு தூண்கள், இருபத்தி நான்கு சந்நிதிகள், ஏழு மண்டபங்கள், ஒன்பது புனித தீர்த்தங்களை கொண்ட ரொம்ப ரொம்ப பெரிய கோயில், அற்புதமான கோயில், ரொம்ப அழகான கோயில். இது வரைக்கும் நீங்கள் யாராவது இந்த கோயிலுக்கு பார்க்க வரலன்னா நிச்சயம் வந்து இந்த கோயிலை பார்த்துட்டு போங்கங்க. அப்போ தான் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மை உங்களுக்கு தெரியும். மூலவர் இந்த கோயிலில் பனிரெண்டு அடி உயரத்தில் பிரம்மாண்டமாக காட்சி தராருங்க. உற்சவர் ராஜகோபால சுவாமி இந்த ஆலயத்தில் இடையன் கோலத்தில் பாலகனாக காட்சி தருகிறார். ஒரு வேட்டி அணிந்து அதையே தலைப்பாகையாக சுருட்டி வைத்துள்ளார். வலது கையில வெண்ணெய் மற்றும் சாட்டை வச்சிருக்காருங்க.
இடுப்புல சலங்கை, சாவி கொத்து, கையில் வளையல், காலில் தண்டை, கொலுசு ஆகிய குழந்தைகள் அணியும் அத்தனை அணிகளையும் அணிஞ்சிருக்காரு. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா நுணுக்கமாக பார்க்கணும். அவரோட ஒரு பசுவும் இரண்டு கன்றுகளும் இருக்கும். தாயார் சந்நிதி அருகே பெருமாள் சந்நிதி எதிரே பெண் வடிவ கருடாழ்வார் இருக்கிறாங்க. மதுரையில் உள்ள கள்ளழகர் கோயிலை போலவே தினமும் மாலையில் மட்டும் தோசை நைவேத்தியம் செய்கிறாங்க சுவாமிக்கு. இங்கு வெண்ணெய் தாழி உற்சவம் மிக சிறப்பாக நடைபெறும். நான்கு வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் இங்கு வாழ்ந்தமையால் ராஜாதி ராஜ சதுர்வேதி மங்கலம்னும். அந்த காலத்தில் செண்பக மரங்கள் இருந்த அடர்ந்த காடாக இருந்ததுனால செண்பகாராயண கஷேத்திரம்னும், முதலாம் குலோத்துங்க சோழன் இந்த கோயிலை அமைத்த காரணத்தினால குலோத்துங்க சோழ விண்ணகரனும், இந்த ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோயில் கொண்டிருப்பதனால் ராஜ மன்னார்குடினும், மன்னர்கள் கோபாலனுக்கு கோவில் கட்டியதால் மன்னார் கோவில்னும் இந்த இடத்த சொல்லுவாங்கங்க. இந்த கோயில் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. திருவாரூர்ல வந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது மன்னார்குடி. மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்தில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகலன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. இருபத்தி மூணு ஏக்கரில் இந்த கோயிலில் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த கோயில் எவ்வளோ பெரிய கோயில்னு. கோயில் திருப்பணி இப்போ நடந்துகிட்டு இருக்கு. எவ்வளோ கூட்டம் இந்த கோயிலுக்கு, எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கூட்டம் இருக்கிறாப்புலையே தெரியாதுங்க. அவ்வளோ பிரம்மாண்டமான பெரிய கோயில். இந்த கோயிலில் யானை இருக்குங்க. கோயிலுக்கு வரவங்க நிச்சயம் இந்த யானையை பார்த்துட்டு போங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த யானையை பார்க்கறதுக்கு. இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய கோயில்களை பற்றி சொல்கிறோம், நிறைய கோயில்களுக்கு விசிட் பண்ணுறோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இறைவனோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்க பெறுவோம். மனசில் இருக்க எந்த குறையாக இருந்தாலும் கடவுள்கிட்ட சொல்லுவோம். நிச்சயம் அதுக்கு கடவுள் நமக்கு ஒரு நல்வழி காட்டுவாருங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.